அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் எனது இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். முழு முதற் கடவுளான விநாயக பெருமான் பிறந்த நாளான இன்று, சதுர்த்தி திதியாகிய இன்று அனைவரும் விநாயக பெருமானை வழிபாடு செய்து அவரின் அருளை பெறுமாறு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். நாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன், விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன், நாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன், விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன். மூவுலகின் முதற் பொருளே, முதற் பிள்ளை மொழி வடிவே, முக்கண்ணின் அரும் பொருளே, முத்தமிழின் வேத பொருளாய மந்த நாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன், விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன். அரசமரம் சுற்றி வந்து முரசம் பல கொட்டி நின்று, அரசமரம் சுற்றி வந்து முரசம் பல கொட்டி நின்று, பன்னீர் பூ எடுத்து வந்து பழரச அபிஷேகம் செய்து, பருப்போடு பாகும் பக்குவமாய் இனிக்கும் தேங்காய் திருநீரும் தீர்த்தமும் மணக்கும் வெள்ளிரத ஊஞ்சலாட விருப்பமுடன் மனம் பாட, வெள்ளிரத ஊஞ்சலாட விருப்பமுடன் மனம் பாட, வினை தீர்க்க அருள் கொடுக்க பொருள் குவிக்க மனமினிக்க நாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன், விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன், சக்தி விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன், சித்தி விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, பிரதமை திதியில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க என்ன வழிபாடு வந்து பண்ணுனா வாழ்க்கையில வந்து ஜெயிக்கலாம் அப்படின்றத பற்றி இப்போ பார்ப்போம். ஆல்ரெடி நம்ம வந்து பௌர்ணமி திதிக்கும் அமாவாசை திதிக்கும் வந்து நம்ம வந்து தகவல் வந்து சொல்லியிருக்கோம். இப்போ அடுத்து வந்து பிரதமை திதி.
ஓகே, பிரதமை திதி. திதிகளில் அமாவாசைக்கு அடுத்ததா பௌர்ணமிக்கு அடுத்ததா வரக்கூடிய திதி பிரதமை திதி. இதுல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா அதிக உழைப்பா, அதாவது உழைப்பு அப்படின்னாலுமே ரொம்ப அதிகமா எதை பத்தி யோசிக்காம உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி அதிகமாக விட்டு கொடுத்தும் போவாங்க. விட்டு கொடுத்து போறது மீன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் எல்லாத்துக்காகவும். இப்போ அந்த அளவுக்கு வந்து விட்டு கொடுத்து போற அந்த தன்மை அப்படின்றது என்ன ஒன்று அப்படின்னா கொஞ்சம் நிதானம். அதாவது சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அதே டோட்டல் எவ்வளோ எவ்வளோ விட்டு கொடுத்து போகிறாங்களோ அதை விட பார்த்தீங்கன்னா டோட்டலாக அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவங்க அப்போ அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் அவசரப்படவும் செய்வாங்க, கொஞ்சம் கோவப்பட்டு வந்து பேசிடுவாங்க. ஸோ அப்போ இவங்க வாழ்க்கையில் எப்பவுமே கொஞ்சம் நிதானம் அப்படின்றத வந்து கடைப்பிடிக்கணும். சரி, அதே மாதிரி அவசரப்பட்டு ஒரு காரியத்தையும் டக் டக்குன்னு முடிவெடுத்து செய்யறது அப்படின்றது. இப்போ அது என்னாகும், நம்ம வந்து அவசரத்தில் எப்பவுமே ஒரு முடிவெடுத்து அது சிறப்பாக இருக்காது இல்லைங்களா? ஸோ வந்து நிதானமாக யோசனை பண்ணி வந்து இவங்க வந்து முடிவுகள் எடுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. யாராவும் இருக்கட்டும். இப்போ வந்து ஒருத்தவங்களை இப்போ இவங்க அதாவது அவங்கள பொறுத்தளவுக்கு மேலே இருக்கவங்களும் ஒன்று தான், கீழ்நிலையில் இருக்கவங்களும் ஒன்று தான். அப்போ அந்த மாதிரி வந்து ஒரு இனிமையாக பழகக்கூடிய ஒரு குணம் உள்ளவங்க பிரதமை திதியில பிறந்தவங்க அப்படின்னு. அதாவது ஈவன் வந்து தொழிலாளி முதலாளி அப்படின்னா கூட அவங்க வந்து பெருசாக வந்து அவங்களுக்குள்ள அந்த பாகுபாடு அப்படின்றது பார்த்துக்க மாட்டாங்க. ஃப்ரெண்ட்லியாக வந்து இருக்கக்கூடியவங்க ஒருத்தவங்க. என்ன ஒன்றா டிஃபால்ட்டாகவே வந்து இவங்களுக்கு இந்த குலதெய்வத்தில் ஏதாவது வந்து அதை வந்து குலதெய்வ வழிபாடு வந்து கண்டினியூ பண்ண முடியாமல் போகிறது, அதை கொஞ்சம் வந்து கரெக்டாக இவங்க ஃபாலோ பண்ண முடியாமல் போகிறது, இதெல்லாம் வந்து டிஃபால்ட்டாகவே இவங்களுக்கு வந்து ஒரு சின்ன மைனஸ்ன்னு வச்சுக்கலாம். ஸோ அதெல்லாம் என்னன்னு பார்த்து அதில் அந்த குறைபாடுகளை வந்து களைஞ்சி இவங்க வந்து நிச்சயமாக குலதெய்வ வழிபாடு வந்து பண்ணையில் இவங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து இப்போ வீடு சொத்து இதெல்லாம் என்னன்னா இவங்க பிறக்கையிலே சொத்து வீடுகள் இல்லைன்னா கூட இவங்களோட சுய முயற்சியால் வீடுகள்லாம் உருவாக்கக்கூடியவங்க அந்த கேப்பபிலிட்டி அப்படின்றது இவங்களுக்கு வந்து இருக்கும். சரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து திதி சூன்யம் கிடையாது. ஆனால் இந்த பிரதமை இப்போ இனி வர 14 திதிகளுக்கு வந்து திதி சூன்யம் இருக்கு. அப்போ அந்த திதி சூன்யத்துக்கும் நம்ம வந்து வழிபாடு முறைகளை ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? இப்போ பிரதமை திதியில பிறந்தவங்களுக்கு வந்து துலாமும் மகரமும் வந்து திதி சூன்யமா வரும். இப்போ திதி சூன்யம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா அது எந்த வீடா வரட்டும், அந்த வீட்டை பொறுத்தளவுக்கு நமக்கு அந்த அதோட அந்த காரத்துவங்கள் கொஞ்சம் கிடைக்காம கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து அதை வந்து ஆக்டிவேட் பண்ணையில நிச்சயமா நமக்கு நல்ல ஒரு மாற்றம் அப்படின்றத வந்து கொடுக்கும். சரி, அப்போ பிரதமை திதி அப்படின்னாவே இதுக்கு என்ன வந்து அந்த தெய்வம் அப்படின்னா அக்னி தேவன், நெருப்பு. அப்போ நெருப்பு அம்சமா வந்து என்ன வேணாலும் பண்ணலாம். நெருப்பு அம்சமான கோவில் என்ன அப்படின்னா அண்ணாமலையார் கோவில், திருவண்ணாமலை. ஓகேங்களா? அப்போ இவங்க வந்து அடிக்கடி திருவண்ணாமலை வந்து போய் அங்கே வந்து அனல் ரூபமாக தான் இருக்கார் அங்கே சிவபெருமான். ஸோ வந்து அதாவது அந்த மலையே வந்து ரொம்ப அனலாக இருக்கக்கூடிய, அதாவது சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் குளிர்ச்சியாக இருந்தாலும் அந்த கர்ப்ப கிரகம் எப்பவுமே அனலாக தான் இருக்கும். அதுக்கு காரணம் அவர் அருணாச்சலேஸ்வரர் அனல் ரூபமாக, தீப ரூபமாக அங்கே இருக்கிறனால கொஞ்சம் அனலான மலை தான் அது. ஸோ அங்கே வந்து நீங்கள் போயிட்டு வரையில உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல மாற்றம் அப்படின்றது வந்து கொடுக்கும். அதே மாதிரி இந்த உருவங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ இந்த கோவில்கள் எல்லாம் வந்து கை தனியாக அந்த கால் தனியாலாம் உருவம்லாம் வாங்கி போடுவாங்க. அப்போ இவங்களும் அந்த மாதிரியான உருவங்கள் வாங்கி போட்டு, இன்னும் சொல்லப்போனால் வெள்ளியில வாங்கி போடுறது இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இப்போ இவங்களுக்கே ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னு வைங்க, ஒரு கை வலி அப்படின்னா இவங்க நிச்சயமா அந்த கை மட்டும் வந்து உருவமாக வெள்ளியில வாங்கி போடுறது இவங்களுக்கு வந்து அந்த ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து நல்ல ஒரு சேஃப் கொடுக்கும். இவங்களுக்கும் வாழ்க்கையில முன்னேற ஒரு வழியா அது வந்து ஒரு வழியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இப்போ அடுத்து வரக்கூடிய, அடுத்தடுத்து வரக்கூடிய திதிகளை அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த வீடியோஸ்ல நம்ம வந்து பார்ப்போம். ஓகேங்களா? அடுத்து வந்து துதியை திதி. இப்போ துதியை திதிக்கு அடுத்த வீடியோல வந்து நான் வந்து விளக்கம் சொல்றேன். ஓகேங்களா? ஆரிர தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைத்தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம், வாழ்க சீர் அடியார் எல்லாம், வாழ்க சீர் அடியார் எல்லாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீராமஜெயம்.